வணக்கம் விவசாயிகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தற்போது பார்த்திங்கன்னா நெல் பயிரில் நிறையா இடங்களில் வந்து நிறையா பிரச்சனைகள் வருது. அது எதனால் வருது, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறையா இடங்களில் வந்து பனி ஸ்டார்ட் ஆனோடனே புது புது பிரச்சனைகள் வந்து ரொம்ப வேகமாக பரவிட்டு இருக்கு. இதுவரையும் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை அப்படின்னு சொன்ன விவசாயிகள் கூட இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் வயலில் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறையா வருது அப்படிங்கிறாங்க. அது என்ன பிரச்சனை, அதுக்கு என்ன மாதிரி சொல்யூஷன் கொடுக்கணும், எப்படி கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிற பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தற்போது பார்த்தீங்கன்னா பனி பெய்ய ஆரம்பிச்சிருச்சு நிறையா பகுதிகளில். அதனால் பார்த்தீங்கன்னா நெல்லில் வந்து நிறையா பிரச்சனைகள் வருது. நிறையா விவசாயிகள் வந்து நிறையா விதமான பிரச்சனைகள் வந்து டெய்லி ஃபோன் பண்ணி சொல்லிகிட்டே இருக்காங்க. நிறையா ஃபோட்டோ அனுப்புகிறாங்க. அதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா பாதிப்புகள் இருக்குது. இதெல்லாம் வந்து எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாளும் இந்த பிரச்சனைகள் இல்லை, நல்லா இருந்துச்சு பயிர், பெருசாக வந்து பூச்சி தாக்கங்கள் இருந்துச்சு, மருந்து அடிச்சோ கண்ட்ரோல் ஆயிடுச்சு. ஆனால் இப்போ டக்கு டக்கு டக்குன்னு வந்து இந்த பிரச்சனைகள்லாம் வருது அப்படிங்கிறாங்க. அது என்னென்ன பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
அரவிந்த் மருத்துவமனை துறையூர். அன்பார்ந்த துறையூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதி மக்கள் அனைவருக்கும் வணக்கம்.
துறையூரில் பழைய ஸ்டேட் பேங்க் வளாகத்தில் அமைய பெற்றுள்ள உங்கள் அரவிந்த் மருத்துவமனையில் பாம்புக்கடி, விஷமுறிவு, விபத்து, அவசர சிகிச்சை, எலும்பு மூட்டு அறுவை சிகிச்சை, சர்க்கரை நோய், தோல் நோய், சிறுநீரகம்,
சிறுநீரக கல் பிரச்சனை, கல்லீரல், பித்தப்பை, இருதய சிகிச்சை, இரத்த கொதிப்பு, குடலிறக்கம், விதைப்பை வீக்கம் போன்ற அனைத்து பிரச்சனைகளுக்கென தனித்தனியே பிரத்யேக தேர்ச்சி பெற்ற மருத்துவர்களை கொண்டு குறைவான செலவில் நிறைவான மருத்துவம் அளிக்கப்படுகிறது.
அரவிந்த் மருத்துவமனை துறையூர். மேலும் எங்கள் மருத்துவமனையில் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவு, தீவிர சிகிச்சை பிரிவு, பொது அறுவை சிகிச்சை, லாப்ரோஸ்கோபிக் அறுவை சிகிச்சை,
இரத்த பரிசோதனை கூடம், எக்ஸ்ரே, ECG, செயற்கை சுவாச கருவிகள், பிசியோதெரபி, மருந்தகம் மற்றும் ஆம்புலன்ஸ் ஆகிய சிறப்பம்சங்கள் ஒருங்கே அமைய பெற்றுள்ளது.
அரவிந்த் மருத்துவமனை அனைத்து வாரங்களில் அனைத்து நாட்களிலும் 24 மணி நேரம் மருத்துவ சேவைகள் அளிக்கப்படுகின்றன.
இந்த குலை நோய் பாதிக்கிற ரகங்கள், பிபிடி இந்த மாதிரி ரகங்களில் வந்து குலை நோய் பாதிப்பு வந்து ரொம்ப வேகமாக வருது. இலைக்குலை நோய் இருக்குது, ப்ளஸ் வந்து அந்த கழுத்து குலை நோய் இருக்குது, கணுவிடைகளில் இதெல்லாம் வந்து ரொம்ப வேகமாக வந்துக்கிட்டு இருக்குது. இது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க. இந்த பாதிப்பு வந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து நமக்கு வந்து ரொம்ப லாஸ் ஆகும். இது வந்து ரொம்ப வேகமாக பரவும். அடுத்தது வந்து இந்த இலையுறை அழுகல் கருகல், இந்த பிரச்சனையும் வந்து இந்த பனி டயத்தில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறம் புள்ளி நோயோட பாதிப்புகள் இருக்குது. இதுக்கப்புறம் வந்து அந்த நெல் பழம் இந்த மாதிரி நோய்களும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் வந்து ஏன் இப்போ இந்த பனி பெஞ்சோன்னே வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கூலிங்கான கிளைமேட்டில் வந்து நோய் தான் அதிகமாக வரும். பூச்சி பாதிப்புகள் வந்து பெரிய அளவில் இருக்காது. ஆனால் அந்த நோயோட பாதிப்புகள் வந்து ரொம்ப பெரிய அளவில் இருக்கும், ரொம்ப வேகமாக பரவும். இந்த கிளைமேட்டுக்கு வந்து டக்கு டக்கு டக்குன்னு வந்து ரொம்ப வேகமாக பரவிட்டு போயிட்டே இருக்கும். இதில் வந்து மண் மூலியமாக பரவுற நோயும் இருக்குது, காற்று மூலியமாக பரவுற நோய்களும் இருக்குது. மண் மூலியமாக பரவுற நோய்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இலையுறை அழுகல் கருகல். இது மண் மூலியமாகவும் பரவும், தண்ணி மூலியமாகவும் பரவும். மண் மூலியமாக அந்த மண்ணிலே கடந்த அந்த பூஞ்சரம் அடுத்தடுத்த பயிர்களுக்கு அப்படியே பாதிச்சுக்கிட்டு இருக்கும். அல்லது வந்து தண்ணி போச்சுன்னா அந்த பூஞ்சனத்தோட ஸ்போர்னு சொல்லுவாங்க, அது வந்து அப்படியே தண்ணியில் வந்து போய் அடுத்த இருக்க பயிர்களில் போய் அப்படியே பரவ ஆரம்பிக்கும். இது மூலியமாகவும் வந்து இந்த நோய் பரவ ஆரம்பிக்கும். அடுத்து வந்து காற்று மூலியமாக பரவுற நோய் என்னன்னு பார்த்தீங்கன்னா குலை நோய். குலை நோய் வந்து காற்று மூலியமாக வந்து பெரும்பாலும் பரவும். அது விதைகள் மூலியம் ஒட்டிக்கிட்டு இருந்து விதைகள் மூலியமாகவும் வரும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். அதே மாதிரி ஒரு பயிர்லேருந்து இன்னொரு பயிருக்கு அப்படியே டக்கு டக்கு டக்குன்னு பரவிட்டு போயிட்டுருக்கும். அடுத்தது வந்து நெல் பழம், இதுவும் வந்து காற்று மூலியமாக பரவுற நோய். அதுக்கப்புறம் வந்து இலை புள்ளி நோய், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காற்று மூலியமாகவே பரவும். டக்கு டக்குன்னு ஈரப்பதமான காற்று அடிச்சிச்சுனாவே அந்த காற்றில் அந்த ஈரப்பதத்தோட வந்து அடுத்தடுத்த பயிர்களுக்கு வந்து அப்படியே பாதிப்பு உண்டாக்கிக்கிட்டே இருக்கும். இந்த நோய்களோட பாதிப்புகள் தான் ரொம்ப அதிகமாக வருது. கண்டிப்பாக பனி பெஞ்சுன்னா இந்த பிரச்சனைகள்லாம் கண்டிப்பாக வரும். இது நிறையா பேர் வந்து நம்ம பயிர் இவ்வளோ நாளும் நல்லா தானே இருந்துச்சு அப்படின்னு நினச்சிட்டு கண்டுக்கிறாமல் விட்டுருவாங்க. கடைசியில் பூ வந்து அந்த கழுத்துக்குள்ளேன்னு இந்த மாதிரி பாதிப்புகள், நெல் பழம் இதெல்லாம் வந்து பாதித்ததுக்கு அப்புறம் நீங்கள் ஓடி போய் மருந்து அடிக்கிறதுனாலையோ எது பண்ணாலுமே வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா நோயை பொறுத்த வரைக்கும் பாதிச்சிருச்சுன்னா அதை சரி பண்ண முடியாது, பரவாமல் மட்டும்தான் கண்ட்ரோல் பண்ண முடியும். அதை நீங்கள் பரவாமல் கண்ட்ரோல் பண்ணுறக்குள்ளேயுமே உங்கள் வயல் ஃபுல்லாக அது பரவிருச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து அது லாஸ் தான். அதனால் வந்து அந்த கரெக்டாக அந்த நம்ம சொன்ன மாதிரி அந்த பூ டயத்தில் அடிக்க வேண்டிய மருந்தை நீங்கள் கரெக்டாக அடித்தீங்கன்னாவே இந்த பிரச்சனைகள் எல்லாம் இருந்து தப்பிக்கலாம். அதே மாதிரி வந்து இந்த பிரச்சனைகள் வருது அப்படின்னா அதுக்கு தேவையான மருந்துகள் என்னென்ன அப்படிங்கிறது வந்து கரெக்டாக தெரிஞ்சு அடிச்சிங்கனாவே நல்லா கண்ட்ரோல் பண்ணலாம். அப்படி உங்களுக்கு அதை ஐடென்டிஃபை பண்ண தெரில, எனக்கு தெரியலை அப்படின்னா டிஸ்பிளேல தெரியுற அந்த நம்பர் வாட்ஸ்அப் நம்பர், இதில் வந்து நீங்கள் வந்து ஃபோட்டோ அனுப்பிச்சுட்டு என்ன பிரச்சனை என்ன ரகம் அப்படின்னு சொன்னீங்கன்னாவே கரெக்டான சொல்யூஷன் கிடைக்கும். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பண்ணிக்க தேவையில்லாமல் மருந்துகளும் அடிக்க தேவையில்லை. அதே மாதிரி வந்து என்ன பிரச்சனை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி கரெக்டான மருந்து கரெக்டான டைமிங்கில் நம்ம அடித்து டக்குன்னு வந்து அந்த நோயை வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். இது ரொம்ப முக்கியமானது. இது தெரியாமல் தான் நிறையா பேர் பார்த்தீங்கன்னா அசால்ட்டாக விட்டுறது, இல்லை கேட்காத மருந்துகளை அடிக்கிறது, இந்த மாதிரி பண்ணுறதுனால கடைசியில் லாஸ் ஆகுற யாருன்னு பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு தான் லாஸ் ஆகும். அது பெரிய அளவில் வந்து யாருமே கண்டுக்கிறது இல்லை. இது என்ன வரப்போகுது என்ன பண்ண போகுது அப்படிங்கிற மாதிரி இதை கொஞ்சம் கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. அடுத்தது வந்து இந்த குலை நோய் பாதிப்புகள் வந்தாலும் சரி, இலையுறை அழுகல், கருகல், ப்ளஸ் வந்து இந்த நெல் எடப்பழம் இந்த மாதிரி பிரச்சனைகள் எது வந்தாலும் அதுக்கேற்ற மருந்து நம்ம வீடியோவில் போட்டிருக்கோம். அந்த மருந்து அடிங்க அல்லது அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. நிறையா பேர் என்ன கேட்குறாங்கன்னா இந்த மருந்து கிடைக்கல, இதுக்கு மாற்றாக வேற என்ன அடிக்கிறது, ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறதே விலை கம்மியாக இந்த மருந்து அடித்தா கேட்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம், அதுக்கு பதிலாக இதை கொடுக்குறாங்க, இதை அடிக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படிலாம் அடிச்சிங்கன்னா கேட்காது. அப்புறம் சிவியர் ஆனதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது ஒன்று மாற்றி அடிச்சுட்டு கடைக்காரவங்களுக்கு கொடுத்துட்டாங்க, இல்லை என் சைடில் அந்த மருந்து கிடைக்கல, அதுக்கு பதிலாக நான் அல்லது அல்லது அல்லதுன்ட்டு மாற்றி மாற்றி வேறு எதாவது அடிச்சுட்டுன்ட்டு கேட்கலன்னு சொல்லி நாளைக்கு கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்க.
ப்ராப்பரான மருந்து நல்லா ரிசல்ட் பார்த்துட்டு இந்த மருந்து அடித்தா கேட்குது அப்படிங்கிற அந்த ரிசல்ட்டை வச்சு தான் நம்ம வீடியோவே போட்டுட்ருக்கோம். அதே மாதிரி சொல்கிறதும் கரெக்டாக இருக்குது. அதை வந்து நீங்கள் தான் கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணி அடிக்கணும். உங்களுக்கு கிடைக்கலங்கிறக்காண்டி அல்லது வேறு என்ன பண்ணுறது, வேறு என்ன மருந்தை சேர்த்து அடிக்கிறது அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணாதீங்க. ஏன்னா நிறையா விவசாயிகள் வந்து அந்த மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து இந்த மருந்து கிடைக்கல ஏன்னா இன்னொரு மருந்து அடிங்க அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அந்த மருந்து தான் ரிசல்ட் இருக்குன்னா அந்த மருந்து தான் நீங்கள் அடிக்கணும். ஒரு கடையில் இல்லைன்னா இன்னொரு கடையில் கேளுங்க, ஏதாவது ஒரு கடையில் கண்டிப்பாக அந்த மருந்து இருக்கும். அந்த மருந்து ஒன்றும் அவ்வளோ கஷ்டமான மருந்து இல்லை, அவ்வளோ கிடைக்காத மருந்து இல்லை. இதுக்கு முன்னாடி விற்ற மருந்து தான், அது வந்து கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் என்ன வேணும், உங்கள் வயலுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத நீங்கள் தான் கேட்டு வாங்கி அடிக்கணும். அங்கே போனோன்னே அவங்க மண்டையை கழுவிட்டாங்க, அவங்க அதை சொல்லிட்டாங்க இதை சொல்லிட்டாங்க, அதனால் வந்து நான் மாற்றி அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நாளைக்கு கேட்கலன்னு சொல்லி நீங்கள் தான் வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. அதனால் கரெக்டாக பார்த்துட்டீங்க. இப்போ குலை நோய் வருது, இல்லை குலை நோய் பயிர் அப்படின்னா அதில் ட்ரைசைக்ளோசோல் 120 கிராமும் டிப்பிகோனோசோல் வந்து 25.9% வர்றது வந்து ஒரு ஏக்கருக்கு வந்து 100லேருந்து 150 ml இந்த காம்பினேஷன் கொடுங்க. இதுதான் நல்லா கண்ட்ரோல் இருக்குது. இதை விட்டுட்டு இது கிடைக்கல, இதுக்கு பதிலாக வேறு எதாவது அடிக்கலாமா, ப்ரொபிகோனோசோல் சேர்த்து அடிக்கலாமா, எக்ஸோகோனோசோல் சேர்த்து அடிக்கலாமான்னா கேட்கலைன்னா நாளைக்கு நீங்கள் கேட்கக்கூடாது. நான் நிறையா பேர் வந்து இந்த மாதிரி இது ஒரு சின்ன பிரச்சனை, இதுக்காண்டி திரும்ப திரும்ப ஃபோன் பண்ணிக்கிட்டு மாற்றி அடிக்கலாமா மாற்றி அடிக்கலாமான்னு கேட்குறீங்க. கரெக்டாக வாங்கி அந்த மருந்து அடிங்க, அதுதான் உங்களுக்கு வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். அடுத்தது வந்து இந்த இலையுறை அழுகல் கருகல், அதுக்கு வந்து எக்ஸோகோனோசோல் அல்லது வந்து டிப்பிகோனோசோல், இது ரெண்டில் எது வேணாலும் அடிக்கலாம். ரெண்டில் எது அடித்தாலுமே நல்லா கண்ட்ரோல் இருக்கும். ஆனால் ப்ரொபிகோனோசோல் வந்து இலையுறை அழுகல் கருகலுக்கு வந்து கேட்காது, அதனால் ப்ரொபிகோனோசோல் அடிக்காதீங்க. இந்த எக்ஸோகோனோசோல் இல்லைன்னா டிப்பிகோனோசோல், இது ரெண்டில் எது வேணாலும் அடிங்க, நல்லா கண்ட்ரோல் இருக்கும். அதே மாதிரி வந்து எடப்பழத்துக்கு வந்து நம்ம இப்போ ப்ரொபிகோனோசோல் அல்லது வந்து டிப்பிகோனோசோல் பூ வரும்போது அது கூட வந்து M45 வந்து ஒரு ஏக்கருக்கு 1/4 கிலோ இந்த காம்பினேஷன் கண்டிப்பாக சேர்த்து அடிங்க. அதுதான் வந்து நல்லா கண்ட்ரோல் இருக்கும். இது வந்து நிறைய தனித்தனியாக வந்து என்னென்ன ரகங்களுக்கு எப்படிலாம் மருந்தை பயன்படுத்தணும், எவ்வளோ அளவு பயன்படுத்தணும், ரகத்துக்கு ஏற்ற மாதிரி என்ன மருந்து பயன்படுத்தணும் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொன்றும் வந்து இண்டிவிஜுவலாக வீடியோ போட்டிருக்கோம். உங்களுக்கு புரியலைன்னா கண்டிப்பாக வீடியோ பாருங்கள், புரியலைன்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். எந்த டவுட்டாக இருந்தால் இல்லை வாட்ஸ்அப்பில் வந்து Message பண்ணுங்கள். ஆனால் பனி தானே அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக மட்டும் இருந்துடாதீங்க. ஏன்னா இந்த டைமிங்கில் தான் நம்ம பயிரை வந்து கரெக்டாக பாதுகாத்து கரெக்டாக கொண்டுக்கிட்டு போகணும். ஏன்னா நிறையா இடங்கள்ல நிறையா பிரச்சனைகள் வந்து ரொம்ப வேகமாக வந்துக்கிட்டு இருக்குது. அதுவும் நோய்களோட பாதிப்புகள் தான் ரொம்ப வேகமாக பரவிக்கிட்டு இருக்குது. இந்த நோய்களோட பாதிப்புகளை இப்போ விட்டுட்டு இதுக்கப்புறம் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அதனால் ஸ்டார்டிங்லேயே வந்து கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இதுக்கப்புறம் பனி ஸ்டார்ட் ஆயிடுச்சுனாவே நமக்கு வந்து காற்று மூலியமாகவும் நீர் மூலியமாகவும் இந்த நோயோட பாதிப்புகள் வந்து ரொம்ப வேகமாக பரவும். இதை நம்ம ஆரம்பத்திலே பார்த்து டக்குன்னு மருந்தடிச்சு கண்ட்ரோல் பண்ணாமல் விட்டுட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் கண்ட்ரோல் பண்ண முடியாது, பயிர் பாதிச்சிடும். ஏன்னா அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு கொண்டாந்துட்டு கடைசியில் இந்த பனியில் வந்து பயிரை விட்டுறாதீங்க. ஏன்னா பனியில் வந்து அதிகமாக நோய்கள் தான் அதிகமாக பரவும். பூச்சிகள் அதிகமாக பரவுற வாய்ப்புகள் இல்லை. ஆனால் நோயோட பாதிப்புகள் வந்து அதிகமாக இருக்கும், ரொம்ப வேகமாக இருக்கும், ஃபாஸ்ட்டாக பரவும். இதை கொஞ்சம் கவனமாக வச்சு பயிரை கவனமாக பார்த்து கொடுப்பாங்க. இதில் உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் டிஸ்பிளேல அந்த தெரியிற நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப்பில் வந்து உங்கள் பயிரில் என்ன பாதிப்பு இருக்கோ ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. அதுக்கேற்ற மாதிரி மருந்தை வந்து கரெக்டாக வாங்கி அடிங்க. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்ம Vivasaya Pokkisham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி விவசாயிகளே, வாழ்க தமிழ்.